ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை வேலவன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொளி, நம்ம காட்டில் உள்ள சீத்தா மரத்தில் ஒரு காய் நல்லா செவந்து இருக்குதுங்க. அது பழுத்துருச்சான்னு தெரில. நம்ம அதை பறிக்க தான் இப்போ போயிட்டுருக்குறோங்க. வாங்க அப்படியே பயணிப்போம். ப்ளஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதாங்க நம்ம நாட்டு சீத்தா மரம்.
பழுத்துருச்சாமா?
என்னம்மா
பழுத்துருச்சாமா?
பழுத்துருச்சாடா? அப்போ பீ ஆனால் செவந்துருச்சு. பறி பீயுங்கிறது நாங்கள் இந்தாண்ட இப்படி சொல்கிறது பறிக்கிறது தான், அதை பிச்சிரு அப்படிம்பாங்க. எங்கே ரைட்டு செவந்துருச்சு. நம்ம அரிசி மூட்டையில் போட்டாங்கன்னா பழுத்துரும். அதனால அப்படியே விட்டுருந்தா குருவி தின்னு இருக்கும். வா போகலாம். இதாங்க நம்ம வீடு, ஓட்டு வீடு. ஓட்டு வீட்டை ஒட்டி இந்தாண்ட ஒரு எலுமிச்சை மரம் இருக்குது. நல்லா காப்பு விட்டுருக்குது இந்த டைமு. ஃபுல்லாக எலுமிச்சங்காய் பாருங்கள், எவ்வளோ எலுமிச்சங்காய் விட்டுருக்குதுன்னு. அந்தாண்ட சோளம் போட்டிருக்குறேங்க. அம்மா வந்து கன்றுக்குட்டி வாங்கியிருக்கிறாங்க மாடு. அதுக்காக ஒரு முருங்கை மரம், சப்போட்டா மரம், நிலவேம்பு. ஓகேங்களா? இதுதான் நம்ம வீடு. ஃபுல்லாக மழைங்க. விடிய விடிய மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ தான் மழை ஓஞ்சிருக்குது, மறுபடியும் வரும். பாருங்கள் வானம் எப்படி தெரியுது பாருங்கள்.
எங்களுக்கு லீவு.
அங்கே வந்து சித்தர் மலை, அது வந்து தெரியல, எல்லாம் முகல் போட்டு மறைச்சி வச்சு. ஆனால் அது வந்து சித்தர் மலை. ஓகேங்களா?